theekkathir நேயர்களுக்கு வணக்கம். உணவுப் பொருட்கள் விற்பனை குறித்த ஒரு 14 வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு உணவு பாதுகாப்புத்துறை வெளியிட்டிருக்காங்க. இந்த நெறிமுறைகளை பின்பற்றாதவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு எச்சரிச்சிருக்காங்க. எந்த ஒரு உணவுப் பொருட்களை நீங்க விற்பனை செய்யறதா இருந்தாலுமே உணவு தர கட்டுப்பாட்டு சான்றிதழ் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பாக்கெட்கள்ல விற்கக்கூடிய உணவுப் பொருட்களுக்கு அது எப்ப தயாரிக்கப்பட்டது, அது காலாவதி ஆகக்கூடிய தேதி எது அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே தெளிவா அந்த பாக்கெட்ல குறிப்பிட்டிருக்கணும் அப்படின்றாங்க. முக்கியமா உணவுகளை கையாளக்கூடிய பணியாளர்களுக்கு டைஃபாய்டு மற்றும் மஞ்சள் காமாலை தடுப்பூசிகள் போடப்பட்டிருக்கணும், அதற்கான மருத்துவ சான்றிதழ்களும் கையிலேயே வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த உணவுப் பொருட்களை கையாளக்கூடிய பணியாளர்கள் முகக்கவசம் அணியணும், தலைக்கு தலைக்கவசம் அணிஞ்சிருக்கணும், அடிக்கடி கை கழுவக்கூடிய பழக்கம் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா இந்த சிக்கன் 65 பஜ்ஜி மாதிரியான உணவுப் பொருட்களுக்கு சேர்க்கப்படக்கூடிய செயற்கை நிறமிகளை சேர்க்கக்கூடாது அப்படின்னு அதுக்கு தடை விதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இனிப்பு பொருட்கள் தயாரிக்கும் போதோ இல்ல வேற உணவுப் பொருட்கள் தயாரிக்கும் போதோ அயோடின் கலந்த உப்பை மட்டும்தான் பயன்படுத்தணும், வேறு வகையான உப்புக்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உணவுப் பொருட்களை கடையில வெளியில வச்சிருக்கும் போது ஈக்கள் மொய்க்கிற மாதிரி வச்சிருக்க கூடாது, அதை ஒரு கண்ணாடி பெட்டிக்குள்ள வச்சுதான் காட்சிப்படுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. சமைக்கிற இடத்தையும் சாப்பிடுற இடத்தையும் சுத்தமா வைத்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எண்ணெய்களை விற்பனை செய்யும் போது அதை லேபிள் பண்ண பாக்கெட்ல மட்டும்தான் விற்பனை செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்படி முக்கியமான ஒரு சில கட்டுப்பாடுகளோட சேர்த்து 14 கட்டுப்பாடுகளை இன்னைக்கு உணவு பாதுகாப்புத்துறை விதிச்சிருக்காங்க. பொதுவாகவே உணவுப் பொருட்களாக இருந்தாலும் சரி, குடிநீராக இருந்தாலும் சரி, நம்ம உட்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களுக்கும் கூடுதலான ஒரு சுகாதார கவனத்தோட நம்ம இருக்கணும் அப்படிங்கிறது உண்மைதான். அந்த வகையில இந்த கட்டுப்பாடுகளை எல்லாருமே இதுக்கு முன்னாடியுமே பின்பற்றி தான் இருந்திருக்கணும். இனிமேலும் பின்பற்றணும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஆனா ஒரு சில இடங்கள்ல இந்த கட்டுப்பாடுகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி அதிகாரிகள் தங்களுடைய அதிகாரத்தை தவறான முறையில பயன்படுத்திடக்கூடாது அப்படிங்கிறதுலையும் தமிழ்நாடு அரசாங்கம் கவனமா இருக்கணும். கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி தர்பூசணியில ரசாயன நிறமிகள் கலக்கப்பட்டதா ஆய்வுகள் நடத்தப்பட்டதை நம்ம பார்த்திருப்போம். அதுவும் சாலையோர கடைகள்ல தான் அதிகாரிகள் அதிக அளவுல ஆய்வு நடத்தினதை பார்த்திருப்போம். இந்த வதந்தி அதிக அளவுல பரப்பப்பட்டதால எத்தனையோ விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க, சாலையோர வியாபாரிகள் பாதிக்கப்பட்டாங்க. வெயில் காலத்துலதான் தர்பூசணியினுடைய அந்த வியாபாரமே அதிக அளவு நடக்கும். ஆனா இந்த கோடை காலத்துல இந்த வதந்தியின் காரணமா இந்த தர்பூசணியினுடைய வியாபாரம் ரொம்பவே வீழ்ச்சி அடைஞ்சிச்சு. அதனால பாதிக்கப்பட்டது அப்பாவி விவசாயிகளும் வியாபாரிகளும் தான். இந்த மாதிரியான தவறுகள் நடக்காம பெரும் முதலாளிகள் கிட்ட அதிகாரிகள் வந்து பணத்தை வாங்கிக்கிட்டு அவங்களுக்கு சாதகமா நடந்துக்கிறதும், சாலையோர கடைகள்ல இருக்கக்கூடிய வியாபாரிகள் கிட்ட தங்களுடைய அதிகாரத்தை காட்டுறதும் நீண்ட காலமா நடக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வழிகாட்டு நெறிமுறைகளை பயன்படுத்தி நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதையும், அப்படி நடந்துக்கிற கூடிய அதிகாரிகள் மீது சட்டப்படியான கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுலையும் தமிழ்நாடு அரசாங்கம் இன்னமுமே ரொம்ப கவனமா தான் இருக்கணும்.